உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களே, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு இப்ப சந்தோஷம் தானே?
என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்களா? என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
மைனா, அப்பா கிட்ட சொல்றதுக்கு எதுக்குமா தயங்குற? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். மீனாட்சி என்கிட்ட உன் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்லித்தான் பணத்தை வாங்கிட்டு போனான்.
ஏன் வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போனாளா?
மைனா, மைனா, ஏன் மைன் ஏடி, என்ன உடனே வான்னு ஃபோன் பண்ண?
ம்,
அப்படி என்ன முக்கியமான விஷயம்? நீ விஷயத்த ஃபோன்லேயே சொல்லியிருந்தா நான் நேரம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கியிருப்பேன். நேரில் தான் சொல்லுவேன்னு நீ அடம் பிடிக்கவும் 30 கிலோமீட்டர் வண்டியை திருப்பிட்டு லொக்கு லொக்குன்னு வரேன். சரி சீக்கிரம் சொல்லு, என்ன விஷயம்? எனக்கு தூக்கம் வேற வருது.
மீனாட்சி நம்ம எல்லாரையும் ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாத்திட்டு இருக்காடா.
ஏமாத்திட்டு இருக்காளா மீனாட்சியா? என்னடி சொல்ற?
மீனாட்சியை பக்காவை வீட்டுக்கு போயிருந்தேன்டா.
சரி
அங்க அவங்க அப்பா குடிச்சிட்டு இருந்தாரு.
பாரேன், என்னைய குடிக்காதுன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் குடிச்சிட்டு இருக்காரு. மேலே சொல்லு.
அப்ப திடீர்னு அப்பா என்கிட்ட, நான் மைனா கல்யாணம் எல்லாம் நல்லபடியா போகுதுல, மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் சந்தோஷம் தானே, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுலன்னு கேக்குறாரு.
அது வேற ஒன்றும் இல்லடி, போதையில இருந்தா அப்படிதான். நானாச்சும் போதையில இருந்தா என்ன பேசுறேன்னு தான் தெரியாது, அவருக்கு யார்கிட்ட பேசுறோன்னே தெரியாது.
ஏன் லூசே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் என்கிட்ட தான் பேசுறேன்னு நல்லாவே தெரியுது. நிதானமா தாண்டா இருந்தாரு.
அப்புறம் ஏன் உன்கிட்ட போய் கல்யாணத்தை பற்றிலாம் பேசுறாரு? உனக்கு தான் இப்போ கல்யாண காட்சி எதுவுமே இல்லையே.
ஆனா மீனாட்சி எனக்கு கல்யாணம்னு போய் சொல்லி அவர்கிட்ட இருந்து 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்குடா.
என்னடி சொல்ற?
ஆமாடா, 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றதாகவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 40 பவன் நகை கேட்கறதாகவும் அதை வாங்குறதுக்கு எங்க கிட்ட பணமே இல்லைன்னு அந்த பிள்ளை பொய் சொல்லியிருக்கு. அப்பா உடனே நாம தான் மைனாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அந்த பிள்ளை கையில 2 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாரு. கேரு, இது நடந்து 2 நாள் ஆகுது. ஆனா இத பத்தி ஒரு மூச்சு பேச்சு விடல என்கிட்ட.
அவ ஏன் இப்படிலாம் பண்றா?
அதானே எனக்கும் தெரியல.
ஏண்டி, ஒருவேளை வேற யாருக்காவது உதவி பண்ண வாங்கியிருக்கலாம்ல?
அப்படின்னா அது என்கிட்ட சொல்லலாமேடா, அதை மறைக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு?
மறந்துருப்பா.
இல்லடா, அவ மறக்கல, எதையோ மறைக்கிறா.
உன்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதை தானே நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். கொஞ்ச நாளாவே அந்த பிள்ளையோட நடவடிக்கை சரியில்லைடா.
புரியல.
காலேஜுக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி என் நிழல் மாதிரி என் கூடயே தானே இருப்பா. எப்பயுமே என்னை விட தனியா போனதே கிடையாதுடா. ஆனா சமீப காலமா என்னை அடிக்கடி கழட்டி விட்டு எங்கேயாவது போயிடுதுடா. போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி வர்றது. எங்க பிள்ளை போனேன்னு கேட்டா இங்கதான் இருந்தேன் அங்கதான் இருந்தேன்னு போய் பேசுறது. அது மட்டும் இல்லடா, ஒரு 2-3 தடவை ஒரு கருவாப்பையிலோட அவளை பார்த்தேன்டா.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க?
ஏய், நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லல. உன்னைய விட எனக்கு மீனாட்சியை பத்தி நல்லாவே தெரியும். பொய் சொல்லாதவ இப்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. யாரு கூடயும் பேசாதவ அந்த கரிசிட்டி மண்டினோட மட்டும் பேசிட்டு இருக்கா. சரிடா, நீ அதெல்லாம் விட்றா. பொய் சொல்லி 2 லட்ச ரூபா வாங்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? யோசிச்சு பாரு. அந்த பிள்ளை தப்பு பண்ணாது, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நமக்கு தெரியாம ஏதாவது செய்ய போய் ஆபத்து விபத்துல சிக்கிருச்சுன்னா அதை நினைச்சாதான்டா பயமா இருக்கு.
சரி, நீ இதை பற்றி அவகிட்ட எதுவும் கேட்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம். நீ எப்பவும் போல அவகிட்ட நார்மலாகவே இரு. நாளைக்கு நான் காலேஜுக்கு வரேன். அவளுக்கு ஒரு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாம் சரியாக வரும்.
என்னடா பண்ண போற?
மாட்டிக்கிட்டோமோன்ற பயம் வரும்போது தப்பு செஞ்சவன் தப்புக்கு மேலே தப்பு பண்ணுவான். அப்போ சில தடயங்கள் தானாக கிடைக்கும். மீனாட்சிக்கு அந்த மாதிரி ஒரு பயத்தை உண்டாக்குவோம். அப்பாவை என்ன பண்ணுறான்னு நமக்கு தானாக தெரிய வரும். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
எங்கடி போன? ஆளே காணோம்.
எங்கேயோ போனேன். ஏன் நீ மட்டும் எல்லா இடத்துக்கும் சொல்லிட்டா போற?
இப்ப எதுக்குடி கோவப்படுற?
ஒன்னும் இல்லத்தா, நீ பேசாம எழுது.
ஏதாச்சும் பண்ணு போ.
அமுக்குனி அமுக்குனி, என் கல்யாணத்துக்குன்னு சொல்லி 2 லட்ச ரூபா ஆட்டை போட்டிருக்க. உன்னெல்லாம் அப்படியே.
ஏய், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கேன். இதெல்லாம் நல்லதுக்குல. ஆமா,
நானும் அதே தான் சொல்றேன், நீ பண்றது எதுவும் நல்லதுக்கு இல்ல, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
அப்படி என்ன பண்ணனா
ஏன் உனக்கு தெரியாதாக்கும்?
என்னன்னு சொல்லு.
சரி, நீ இதை பற்றி அவகிட்ட எதுவும் கேட்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம். நீ எப்பவும் போல அவகிட்ட நார்மலாகவே இரு.
என்ன?
ஒன்றும் இல்லை, நம்ம சமாதானமாவே போயிடுவோம்.
அது
Hi darling.
Hi.
இவன் எதுக்குடி இங்க வரான்?
யாருக்கு தெரியும்?
ஏய், எங்கடி போற?
ஆ, புருஷன் முன்னாடிக்குள்ள 1008 பேசுவீங்க, நடுவில் எதுக்கு நான் நந்தி மாதிரி வரேன் தா.
டீசென்சி தெரிஞ்ச பொண்ணு.
You proceed.
Thank you. Hi.
என்ன
ஒன்றும் இல்லைடா, உன்ட்ட ஒரு உதவி கேட்டு போலான்னு வந்தேன்.
உதவியா?
ம், கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நானும் பேங்க்குக்கெல்லாம் போய் லோனுங்கன்னு கேட்டு பார்த்தாலும் நீ நடுவில் புந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டுற. அதான் எதுக்கு மற்றவங்கிட்ட தான் கேட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக உன்ட்டே கேட்டுடலாமேன்னு வந்தேன்.
ஏன் சோத்து கூட வழி இல்லாம இருக்கியா?
என்னம்மா பண்ணுறது, நம்ம விதி எப்படி.
எவ்வளோ வேணும்? 100 200?
அவ்வளோ இல்லைடா, இது அமௌண்ட்டு கொஞ்சம் பெருசு.
என்ன 1000 ரூபாயா?
அதை விடவும் கொஞ்சம் பெருசுடா. ஒரு 2 லட்ச ரூபா தேவைப்படுது. மாமாக்கு ஒரு அவசர தேவையா 2 லட்ச ரூபா தேவைப்படுதுடா. கொடுத்தேன்னா ஒரு 6 மாசத்துல வட்டியை முதலமா திருப்பி கொடுத்துட்றேன்.
என்ன விளையாடுறியா? என்கிட்ட எது அவ்வளோ பணம்?
ஆ, சும்மா சொல்லாத மீனாட்சி. சின்ன வயசுல சேர்த்து வச்சது, வீட்டில் ஆட்டையை போட்டது, அப்படி இப்படின்னு உங்ககிட்ட எந்த பணமும் இருக்காதாக்கும்.
ஆட்டையை போட்டதா?
ஆ
யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. எதுக்கு இப்ப சிரிக்கிற?
வருதே. ஆ சரி, உன்கிட்ட இருக்காது, உன் டேடி டிக்கெட் வாங்கி தரலாம்ல? ஆ,
என் அப்பா உனக்கெல்லாம் தரமாட்டாரு.
நீ ஏன் எனக்குன்னு சொல்ற? நம்ம மைனாக்குன்னு சொல்லு. ஆ இப்ப மைனாக்கு கல்யாணம்ப்பா, அவ கல்யாணத்துக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லு. என்ன மீனாட்சி, மாமாக்காக இது கூட செய்ய மாட்டியா?
இல்ல, பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. அதுவும் அப்பா கிட்ட பொய் சொல்ல மாட்டேன். இப்ப எதுக்கு மறுபடியும் சிரிக்கிற?
மறுபடியும் வருதேடா, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரியே பேசுறான். ஒருவேளை அப்பா சொல்லியிருப்பாரோ? இல்லையே, அவர் தான் இவன்கிட்ட பேச மாட்டாரே. யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு அவரே சொன்னாரே. மீனாட்சி, இவன் யதார்த்தமா தான் பேசுறான். தேவையில்லாம பயப்படாத, உண்மையை ஒளறிடாத.
என்ன இவ்வளோ பெரிய மைண்ட் வாய்ஸு? அப்படி என்ன யோசிக்கிற மீனாட்சி?
நான் எதையும் யோசிக்கலையே.
சரி சரி, பயப்படாத. ஒரு 2 லட்ச ரூபா கேட்டால் மாமாவுக்கு தருவியா மாட்டியான்னு சும்மா டெஸ்ட் பண்ணேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே நீ இல்லைன்னு சொல்லிட்ட. நீ ரிலாக்ஸ் பண்ணு, நான் வெளியில் எங்கேயாச்சும் ரெடி பண்ணிக்கிறேன். வரட்டுமா? ஆ, பாய் பொண்டாட்டி. அம்மா என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? படி படி, படித்தாதான் நல்லா சூரியம்ச தேவயானி மாதிரி கலெக்டர் ஆக முடியும். நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. தாலலா. மீனாட்சி, நீ ஏதோ பெருசாக பண்ணுறதுக்கு திட்டம் போடுற, அது என்னன்னு நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு நிமிஷத்துல திக்குன்னு ஆயிடுச்சு.
என்ன முகத்தை மூடிக்கிட்டே வர்றாங்க?
அதான் தெரியல, யாருன்னு விசாரிங்க Thamizh.
எப்பா தம்பிகளா, என்ன அசலூரா? அசலூரான்னு கேட்டையா?
இல்லைங்க, உள்ளூர் தாங்கோ.
உள்ளூரா? அப்புறம் எதுக்கு சமைஞ்ச பொண்ணு கணக்கா முகத்தை மூடிக்கிட்டு போறீங்க?
சரி துளசி, நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து போங்க, வேகமா வண்டி ஓட்டாதீங்க.
சரி ஓகே.
போனதும் ஃபோன் பண்ணுங்க.
சரி ஓகே, பை.
ம்.
செத்த மூதி வண்டியை பார்த்து ஓட்டல. நிப்பாட்டு நிப்பாட்டு, வண்டியை நிப்பாட்டல. இந்த கொலகார பாவி எங்க இந்த ஊருக்கு வந்துட்டு போறான்? வண்டியே இல்ல.
அந்த பயலுக்கு இங்க என்ன சொல்லி இருக்கு? எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருப்பான்?
என்னங்க வந்தது வீட்டுக்குள்ள வராம வெளியவே உக்காந்துட்டீங்க?
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் லட்சுமி.
துளசி, அப்பா வந்திருக்காரு, குடிக்க மோர் கொண்டு வாமா.
என்னம்மா? சரிம்மா. வாங்கப்பா, எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா.
மோர் குடிங்கப்பா. சாப்பாடு எடுத்து வைக்கவாப்பா?
இல்லம்மா அதெல்லாம் வேணாம், இருக்கட்டும்.
ஏங்க ஒரு வழியா இருக்கீங்க?
என்னாச்சுப்பா?
அது
என்னன்னு தான் சொல்லுங்களேன்.
வரும்போது ஊர் எல்லையில ஒரு கொலைகாரனை பார்த்தம்மா. அவன் ஏன் இங்க வந்துட்டு போறான்னு என் மனசு வெசனப்பட்டு தவிக்குதுமா. அதான் ஒரு வழியா வருது.
கொலைக்காரனா? என்னப்பா சொல்றீங்க? அவன் யாரப்பா கொலை பண்ணா? சொல்லுங்கப்பா, அவன் யார கொலை பண்ணா?
உன் அக்காவை துளசி, நான் பெத்த மூத்த மகளைத்தான் அவன் சாகடிச்சான்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம் துளசி, உனக்கு ஒரு அக்கா இருந்தா. வாழ வேண்டிய வயசுல காதலிக்க கூடாத ஒருத்தனை காதலிச்சு அவனை நம்பி மோசம் போய்
அப்பா,
அவன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னதுனால பாவி மக தற்கொலை பண்ணிக்கிட்டாம்மா. வாழ வேண்டிய புள்ள அல்பாயுசுல போயிட்டாம்மா. 6 மாசம் ஆச்சு, உங்க அக்காவை மறக்க முடியாம இன்னைக்கு வரைக்கும் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. ஆனா அந்த பையன் கொஞ்ச காலத்துக்கு வருத்தப்படுற மாதிரி நடிச்சிட்டு இப்ப நல்ல மைனர் கணக்கா இந்த ஊரை சுத்திக்கிட்டு இருக்காமா. அவ இந்த ஊருக்கு தாம்மா வந்துட்டு போறான். உன் அக்காவுக்கு நடந்த கொடுமை இனி யாருக்கும் நடக்க கூடாது, நடக்கவும் விட மாட்டேன்.
அவன் பேர் என்னப்பா?
வேணாமா, அவனை பத்தி நீங்க எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம். இனி அவன் இந்த ஊருக்கு வந்தா அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அது என்னோட கணக்கு, நானே தீர்த்துக்கிறேன்.
சரி உள்ள வாங்க, அழாதீங்க.
யாரா இருக்கும்? முதல்ல வைத்திக்கிட்ட சொல்லி அவனை பத்தி விசாரிக்க சொல்லணும். நம்ம ஊரு பொண்ணுங்க யாரும் அவனை நம்பி ஏமாந்துடக்கூடாதுல்ல.
என்ன முகத்தை மூடிக்கிட்டே வர்றாங்க?
அதான் தெரியல, யாருன்னு விசாரிங்க தமிழ்.
எப்பா தம்பிகளா, என்ன அசலூரா? அசலூரான்னு கேட்டையா?
இல்லைங்க, உள்ளூர் தாங்கோ.
உள்ளூரா? அப்புறம் எதுக்கு சமைஞ்ச பொண்ணு கணக்கா முகத்தை மூடிக்கிட்டு போறீங்க? இன்னும் எப்படி நேரம் ஆகும்?
சீக்கிரம் முடிஞ்சிருங்க ஐயா.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரம் வேலையை பாரு.
சரிங்க ஐயா.
எப்பவும் இப்படி நிற்காதானே, என்னன்னு தெரியல, இன்னைக்குன்னு பார்த்து ரிப்பேர் ஆகி போச்சு.
பரவாயில்ல தமிழ், இதுல என்ன இருக்கு? ரெடி ஆனதுக்கு அப்புறம் போய்க்கிருவோம்.
ஆமா, உங்க மருமகனை எப்பயாவது பாத்தீங்களா தமிழ்?
கடைசியா பஞ்சாயத்து அன்னைக்கு பார்த்தது. அதுக்கப்புறம் அவன் இருக்கிற திசை பக்கம் கூட திரும்பி பார்க்கறது கிடையாது. அவன் அங்கிட்டு போனான்னா நான் இங்கிட்டு போயிடுவேன்.
ஆனா அவரு விவசாயி நல்ல சிவத்தோட கூட்டு சேர்ந்து விவசாயம் பண்ண போறதா கேள்விப்பட்டேன் தமிழ்.
ஏன்னா உயர் ரக கெமிக்கல் உரம் போட்டு மருந்தடிச்சு விவசாயம் பண்றவனுக்கே ஒழுங்கா விளைய மாட்டேங்குது. இதுல எதுவுமே போடாம இயற்கை விவசாயம் பண்ணா என்னத்தனே விளைய போகுது?
நீங்க பேசுறது தப்பு தமிழ். நம்ம ஊர்ல உரம் போட்டு மருந்தடிச்சு விவசாயம் பண்ண பல பேரோட நிலம் இன்னைக்கு மலட்டுத்தன்மையாகி ஒண்ணுமே விளையாம தரிசா போச்சு. உங்களுக்கு தெரியாதா? நம்ம ஆளுங்களே இப்ப பல பேர் இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு இருக்காங்க தமிழ்.
எதுக்கு மாறினா என்னண்ணே, விவசாயத்துக்கு முதல்ல மழை தண்ணி வேணும்ல. அவன் நிலத்துல ஒரு துளி தண்ணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. பருவமழையும் பொய்த்து போச்சு. அப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணா என்ன, செயற்கை விவசாயம் பண்ணா என்ன, ஒன்றும் பண்ண முடியாது. இந்நேரம் அந்த டக்ளஸ் பையலோட சேர்ந்துக்கிட்டு எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு சுத்திட்டு இருப்பாங்க பிக்காளி பையில.
கருமம் கருமம், என்ன நாத்த நாறுது. ஏன் வேட்டையா வரமூட்டன்னு சொல்லி ஏத்தி விட்ட, அது என்ன இந்த நாத்த நாறுது?
ஓ ஆ, உரம் மூட்டை தானே, ஆனால் இயற்கை உரம் அப்படித்தான் நாரும்.
இயற்கை உரம்னா?
இந்த ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருக்குல்ல, அதுங்க போடுற கக்கா தான் இயற்கை உரம்.
ஆமாமா.
ஏய், அப்ப இதுல இருக்கிறது
ஆட்டு கக்கா, மாட்டு கக்கா, கோழி கக்கா.
அட பாவிங்களா, தினமும் தண்ணி அடிச்சுட்டு கிக்கா சுத்திக்கிட்டு இருந்த என்ன போய் கக்கா தூக்க வச்சுட்டீங்களடா.
வானே வானே வானே, விவசாயம்னு அப்படித்தான் இருக்கும். வா வா வா. அப்பாடி.
அப்பா. ஐயோ வேட்டையா, அங்க பாரியா உன் மாமா.
ஐயோ ஐயம்மா, என்னண்ணே இவர் இங்கே நிற்கிறாரு? இப்போ எப்படி அந்த பக்கம் கடந்து போகிறது?
யோ, அவர் நின்னா என்னையா, நீ பாட்டுக்கு போறதுல என்ன இருக்கு?
இல்லைண்ணே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா அவருக்கும் சங்கடம், எனக்கும் சங்கடம். அதான்.
யோ, நீங்க ரெண்டு பேரும் காலம் முழுக்க இப்படியாவா இருக்க போறீங்க? வாழ்க்கைன்னா நாலு சண்டை சச்சரவு வரதான் செய்யும், அதையும் கடந்து போகணும் வேட்டையா. அவரை பார்த்தா வணக்கம் மாமா நல்லா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வியை கேளு, நாலு வார்த்தை இனிக்கிற மாதிரி பேசு வேட்டையா, ஐஸ் வச்சு தொலையா.
என்னத்தனே பேச சொல்கிற?
ஏ, உங்களை பார்த்தா சிவாஜி கணேசன் மாதிரி இருக்குன்னு சொல்லு, மனுஷன் குளிந்து போயிருவார்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம பேசாமல் அப்படியே போயிடலாம்.
ஆ,
உரம் மூட்டையால் முகத்தை மட்டும் மறைச்சிக்க.
அப்படியா?
தூக்கு.
என்ன முகத்தை மூடிக்கிட்டே வர்றாங்க?
அதான் தெரியல, யாருன்னு விசாரிங்க Thamizh.
எப்பா தம்பிகளா, என்ன அசலூரா?
ஐயா.
அசலூரான்னு கேட்டையா?
இல்லைங்க, உள்ளூர் தாங்கோ.
உள்ளூரா? அப்புறம் எதுக்கு சமைஞ்ச பொண்ணு கணக்கா முகத்தை மூடிக்கிட்டு போறீங்க? யாரு, பொன்ராசு மகனா?
இல்லைங்க.
ஐயாவு மகனா?
இல்லைங்க.
அப்ப முத்துராசு மருமகனா?
அதுவும் இல்லைங்க.
அதுவும் இல்லையா? அப்ப உள்ளூர்ல யார் தம்பி நீங்க?
உங்க மருமகதாங்க. உங்க மருமகதாங்க. உங்க மருமகதாங்க. வணக்கம் மாமா. அது ஒன்றும் இல்லைங்க, பண்ணையிலேருந்து நிலத்துக்கு கொஞ்சம் உரம் மூட்டை எடுத்துகிட்டு போகிறோம், அதுதான் கொஞ்சம் நாறுது. மாமா, விவசாயத்தை ஆரம்பிக்க போகிறேன். ஒரு வார்த்தை நீங்கள் என்ன நல்லா
அண்ணே, நான் நடந்தே போறேன், வண்டி ரெடி ஆனதை நீங்க வந்துருங்க.
ஆ சரிங்க Thamizh.
மாமா மாமா, உங்கள் காலடி மண்ணு போதும் மாமா, அது எனக்கு துணையாக இருக்கும்.
நாம எல்லாரும் நாளைக்கு நைட்டு கரெக்டா 11 மணிக்கு கல்லடக்குறிச்சிலேருந்து எஸ்கேப் ஆக போறோம். நானும் கௌதமும் உங்க வீட்டு பக்கத்துல கார்ல வெயிட் பண்ணுவோம். நீங்க அந்த கார்ல வந்து ஏறினா போதும், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும்.